அப்போஸ்தலர் ஒன்று பதினெட்டு வாசிங்க, இவனுடைய சாவை பத்தி போட்டிருக்கு. அப்போஸ்தலர் ஒன்று பதினெட்டு.
அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான்.
ஆ ஆ ஆ
அவன் வயிறு வெடித்து குடல்களையெல்லாம் சரிந்து போயிற்று.
சரி, இப்போ என்ன செய்ய, எப்படி செத்தான் இவன்? குடல் சரிந்து வயிறு வெடித்து குடல் சரிந்து செத்தான். மத்தேயு இருபத்தேழு ஐந்து என்ன சொல்லுது பாருங்க.
அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நாண்டு கொண்டு செத்தான்.
ஆ ம் ம் எப்படி நாண்டு கொண்டு செத்தான்? அங்கே என்ன சொல்லியிருக்கு? குடல் சரிந்து செத்தான். அப்போ எது உண்மை? பைபிள் தப்பா? அப்போ இதுதான் கேள்வி. இப்போ நிறைய பேர் அநேக பேர் கேட்கக்கூடிய கேள்வி. இதுலேயும் அதுலேயும் வித்தியாசம் இருக்குது. அந்த அளவு ஒரு மாற்றத்துக்குள்ளார ஒரு சூழ்நிலையை கூட உருவாக்கி வச்சுட்டு போயிட்டான். ஆனால் அதில் நடந்தது என்னது? ஒரு கயரை எடுத்து கொண்டு போய் என்ன செய்தான்? கெட்டி தொங்குனான். ஆமாம், அப்படிதானே. யாரோ ஒருத்தி இவர்களால் துணி காய போட்டால் கயராக இருந்திருக்கும், இத்து போனதாக இருந்திருக்கும். கொண்டு போய் என்ன செய்தான்? கெட்டி தொங்குனான். கயருக்கு கூட இவனை வெயிட்டு பிடிச்சி நிற்கக்குள்ள இவனை பிடிக்கல. என்ன செய்யுது? அது அத்து கீழே விழுந்தான். கீழே விழுந்த உடனே குடல் சரிந்து செத்தான். அவன் தூக்கு போட்டதும் ஒன்று தான், இவன் குடல் சரிந்து.